ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லி வரப்போகிற எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போகுது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நாகு பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து மல்லிக்கு நடக்க வேண்டிய நிச்சயதார்த்தத்தை வந்து நிப்பாட்டலான்னு பார்த்தாங்க. ஆனால் அது வந்து நடந்து முடிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகு வந்து எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டி ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து பயங்கரமாக வந்து மூளையை போட்டு கசக்கி ஒரு பிளானை வந்து பண்ணி அதை பார்த்தீங்கன்னா நான் அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. அது எப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. நம்முடைய அரவிந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து ஒரு ஃபேக் கால் வந்து நம்முடைய நாகு வந்து ஒரு எஸ்டிடி பூத்துலேருந்து கால் பண்ணி இப்படி தான் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்து ஆல்ரெடி அந்த விஜய்ன்றவங்களோட வந்து ஒன்றா வந்து வாழ்ந்துருக்காங்க, அவங்க கழுத்தில் வந்து தாலி கட்டி குடும்பமே வந்து நடத்தியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் உங்களுக்கு தேவைன்னா முருகன் கோயிலில் போனீங்கன்னா அவங்க வந்து கல்யாணம் பண்ண இடத்துல வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கும். அதே போக நீங்கள் வந்து மல்லி கழுத்தில் வந்து அவன் வந்து தாலி கட்டின ஃபோட்டோ வந்து நான் வந்து உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய நாகு வந்து ஃபேக்காக ஒரு கால் பண்ணி அரவிந்துக்கு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் யார் என்ன அப்படின்றத வந்து நம்முடைய அரவிந்த் வந்து கேட்குற வழிக்குள்ளே கட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரவிந்த் கையில் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வச்சு நாம் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. இது வந்து மல்லியோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்கு வந்து வேறு யாரோ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நம்முடைய அரவிந்த் என்ன பண்ணுறாருன்னா நேராக போயிட்டு அந்த கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து கல்யாணம் ஆனவங்களோட லிஸ்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்டெல்லாம் அங்கே இருக்கிற ஒரு கையில் வந்து யார்கிட்ட இருக்கோ அவரை தேடி பிடிச்சி அந்த லிஸ்ட்டில் வந்து தேடி பார்க்குறாருங்க. தேடி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேரதிர்ச்சி வந்து காத்திருக்குங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய மல்லிகை விஜய் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணதான் வந்து ஒரு டேட்டும் அந்த தேதியோட பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தான் வந்து கல்யாணம் நடந்திருக்குன்றத வந்து அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் புக்கில் வந்து அந்த கோயில் நிர்வாகம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறத பார்த்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிருங்க. என்னால் வந்து எதை நம்புறது நம்பக்கூடாதுன்றது தெரியலையே. ஒரு பக்கம் பத்திரபாபானை வந்து இதை வந்து அந்த வெண்பா குழந்தைய வந்து பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தானே மல்லி வந்து போயிருந்தான்னு சொன்னார். இது என்ன இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நமக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர கன்ஃபியூஷனில் கோயிலில் ஆண்டவா எனக்கு வந்து சோதனை என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற வழியே வந்து தெரியாது இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த பிரச்சனை வந்து நம்மளோட வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து தீராது. நாம் வந்து பத்திரபாபா அண்ணனை வந்து நேரில் பார்த்து மீட் பண்ணி பேசினா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறாருங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து கிளம்பி நம்மளுடைய நாகும் நம்மளுடைய பத்திரபாபா பக்கம் வந்து போகிறாருங்க. அந்த இடத்துல வந்து என்ன வந்து விபரீதமான விஷயம் வந்து நடக்க போகுது, நம்மளுடைய மல்லிக்கு சாதகமான விஷயம் வந்து நடக்குமா, நம்மளுடைய நாகு நினைச்ச விஷயம் வந்து நடந்து தீருமா என்ன அப்படின்றத அங்கே வரப்போகிற எபிசோட்ல வந்து இருக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காத நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.